முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான உறுப்பினர் சேர்க்கையை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது ஏதோ வெறும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கையை மட்டுமல்லாது நாம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மிக முக்கிய தருணமாக மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை இனிதே தொடங்கக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்வை நம்முடைய கழகத் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் வருகின்ற 1ஆம் தேதி தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். தலைவருடைய தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு பிறகு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 1055 வாக்குச்சாவடிகளிலும் முழுமையாக நாம் ஒவ்வொரு வீடு வாரியாக சென்று அனைத்து வாக்காளர் பெருமக்களையும் நேரிலே சந்தித்து அவர்களை இயக்கத்தில் உறுப்பினராக சேர்ப்பதற்கான முழு முயற்சிகளை எடுத்திட வேண்டும். அந்த மகத்தான பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற BLA 2, booth digital agent, அதே போல பூத்தை சேர்ந்திருக்கின்ற இளைஞரணி நிர்வாகிகள், பூத்தினுடைய மகளிர் அணி, BLC உள்ளிட்ட அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் பகுதி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது வரக்கூடிய தலைவர் இடுகின்ற கட்டளையின்படி 45 நாட்கள் முழுமையாக நாம் வீடு வாரியாக சென்று இந்த உறுப்பினர் சேர்க்கையினுடைய பணிகளை சிறப்பாக நாம் செய்திட வேண்டும். என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், பூத்தினுடைய BLA 2 எல்லாருமே சேர்ந்து நாம் இந்த பணிகளை சிறப்பாக செய்கின்ற பொழுது என்னுடைய ஒரு கணக்கு, ஒரு நாளைக்கு நாம் ஒரு 15 வீடுகளுக்கு கணக்கிட்டு அந்த உறுப்பினர் சேர்க்கை பணிகளை தொடங்குகிறோம் என்று சொன்னால் சராசரியாக ஒரு குடும்பத்திற்கு 10 நிமிடம் நாம் செலவிட்டு அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களை உறுப்பினராக சேர்க்க முயற்சி செய்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு நாம் 2.5 மணி நேரம் இயக்கத்திற்காக நம்முடைய தலைவரிட்ட கட்டளையை சிறப்பாக செய்வதற்காக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும். காலை 6:30 மணிக்கு தொடங்கினால் 9 மணி வரை பணிகளை நிறைவு செய்யலாம். அல்லது மாலை 6 மணிக்கு தொடங்கினால் 8:30 மணிக்கு அந்த பணிகளை நிறைவு செய்யலாம். நம்மால் ஒரு நாளைக்கு 15 குடும்பங்களை நேரில் சென்று சந்தித்து வாக்காளர்களுடைய அந்த பணிகளை நாம் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்திட முடியும். சராசரியாக ஒரு பூத்திற்கு 300 குடும்பங்கள் அதிகபட்சம் இருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு நாம் 15 குடும்பங்களை தேர்வு செய்து பார்க்கிறோம் என்று சொன்னால் அதிகபட்சம் இருக்கக்கூடிய 300 குடும்பங்கள் கூட 20 நாட்களில் முழுமையாக 300 குடும்பங்களுக்கும் நேரிலே சென்று வாக்காளரை சந்தித்து உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்திட முடியும். எனவே நம்முடைய தலைவர் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பு 45 நாட்கள். ஆனால் நாம் முயற்சி செய்தால் அந்த பணிகளை 20 நாட்களில் முழுமையாக முடித்திட முடியும். அந்த நம்பிக்கையோடு நாம் களத்தில் சென்று பணிகளை விரைவாக செய்திட வேண்டும் என்று இங்கே வந்திருக்கக்கூடிய BLA2, அதே போல BDA, அதே போல பூத்தினுடைய இளைஞருடைய நிர்வாகிகளிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காலையா மாலையா என்பதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய பூத்தில் இருக்கக்கூடிய சூழலுக்கேற்ப சில இடங்களில் காலை பணிக்கு செல்வதற்காக இல்லத்தில் இருப்பவர்கள் புறப்பட்டு செல்வார்கள், மாலையிலே இல்லத்திலே இருப்பார்கள். அப்படி மாலை 6 மணிக்கு தொடங்குகின்ற பொழுது வீட்டில் இருப்பவர்களை பார்த்து ஒரு 8:30 மணி வரை 15 வீடுகளை பார்த்து நாம் அந்த பணிகளை செய்கிறோம் என்று சொன்னால் சிறப்பாக அந்த பணிகள் அமையும். எனவே அந்தந்த பூத்தினுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப காலையா மாலையா என்பதை நாம் தேர்வு செய்து கட்டாயம் 20 நாட்களும் எந்தவித இடைவெளியும் இல்லாமல் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கையை முழுவதுமாக அனைத்து வீடுகளுக்கும் நாம் சென்று அந்த பணிகளை செய்திட வேண்டும். இன்றொன்று தலைவர் நமக்கு இட்ட கட்டளை, ஜாதி மதம் பார்க்காமல், எந்தவித பாகுபாடும் பார்க்காமல், வித்தியாசம் இல்லாமல், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்காமல், நம் இயக்கம் என்று பார்க்காமல், எதிர்முகாம் என்று பார்க்காமல், அனைவருடைய வீடுகளுக்கும், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை குடும்பங்களுடைய வீடுகளுக்கும் நேரிலே சென்று அரசனுடைய திட்டங்கள், நம்முடைய மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர் வழங்கிய சாதனை திட்டங்கள், தமிழ்நாடு முழுவதும் மக்களுக்கு வழங்கிய பல்வேறு சிறப்பு திட்டங்கள் எல்லாம் நோட்டீஸாக அச்சடிக்கப்பட்டு 4 ஆண்டு சாதனைகள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. அதை ஒவ்வொரு வீடு வாரியாக வாக்காளர் இடத்திலே கொடுத்து அரசனுடைய சாதனைகளை சொல்லி நாம் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை தொடங்கிட வேண்டும். குறைந்தது அவசரப்படாமல் ஒரு 10 நிமிடம் செலவழித்தால் மட்டுமே அவரிடத்தில் நாம் இணக்கமாக பேசி அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை நம்மால் உள்வாங்க முடியும். எனவே அவசரப்படாமல் இந்த உறுப்பினர் சேர்க்கையை சிறப்பாக செய்திட வேண்டும். அந்த நோட்டீஸ் அவர்களிடத்தில் அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸை வழங்கிய பிறகு இங்கே 5 கேள்விகள் கேட்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த 5 கேள்விகளையும் கேட்டு அந்த படிவத்தை பூர்த்தி செய்து அதன் பிறகு உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை நாம் தொடங்கிட வேண்டும். முன்னணியில் இருக்கிறது என்ற சிறப்பை நம்மால் உருவாக்கிட முடியும். எனவே அதிலுமே நாம் சிறப்பு கவனங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். 1ஆம் தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்த பிறகு 2ஆம் தேதி மாலை நம்முடைய கரூர் மாவட்டத்தில் நம்முடைய மாநகராட்சி பகுதியிலே மாவட்டத்தினுடைய தலைநகரில் ஒரு பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. இந்த ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்குவதற்கான பணிகளை தொடங்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பாக பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன. 2ஆம் தேதி மாலை நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்தில் அனைவரும் பங்கு பெற்று அந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பு சேர்த்திட வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதிகமான உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார்கள் என்ற சிறப்பை உருவாக்க வேண்டும். எனவே அதற்காகத்தான் தகவல் தொழில்நுட்ப அணி ஐடி நிர்வாகிகள் ஏற்கனவே இருந்தாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூத்தை 3ஆ பிரிச்சு 3 பேர் அங்க பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு 5 பூத்துக்கள் வரை ஒரு பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைப்பாளராக இங்கே நியமிக்கப்பட்டு அவர்களும் வருகை இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்தந்த பூத்திற்கு 20 நாட்களும் முழுமையாக சென்று சுற்றுப்பயணம் செய்து அவர்களும் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கும் வழங்கி இருக்கின்றார்கள். இதுவரை வரலாறு காணாத அளவிற்கு கரூர் மாநகராட்சிக்கு மட்டும் அதிகமான நிதிகளை கொடுத்து சாலைகள் அமைப்பது, சாக்கடை அமைப்பது, தெருவிளக்குகள் அமைப்பது என பல்வேறு சிறப்பு நிதிகளை கொடுத்து தொடர்ந்து அந்த பணிகள் எல்லாம் முடிக்கப்பட்டு சில பணிகள் இப்பொழுது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சில பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக அரசனுடைய திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். மகளிர் உரிமை தொகை செல்லும் இடத்தில் சிலர் எங்களுக்கு விடுபட்டிருக்கிறது என்ற அந்த மனுக்களை கொடுக்கின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும், அந்த முகாமிலே மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்கள் மனு அளித்தால் அந்த மனுவும் பரிசீலிக்கப்படும் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த சிறப்பு முகாம்கள் மூலமாக யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை விடுபட்டிருக்கிறதோ அவர்களுக்கும் தகுதி வாய்ந்தவர்களுக்கு கிடைப்பதற்கான அந்த நடவடிக்கைகளை நாம் எடுத்திட வேண்டும். அந்த பணிகளையும் நாம் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, பொதுவாக ஒன்றிய அரசை பொறுத்தவரை கல்வி நிதி தர மறுக்கிறது, இந்தியை திணிக்க முயற்சி செய்கின்றார்கள். இப்படி தமிழ்நாட்டின் மீது பல்வேறு தாக்குதல்களை ஒன்றிய அரசு செய்தாலும் கூட ஒரு ஆளுமை மிக்க முதலமைச்சராக, நெஞ்சுரம் மிக்க முதலமைச்சராக தமிழ்நாட்டை இந்தியாவில் முதன்மை மாநிலமாக அனைத்து துறைகளிலும் தன்னுடைய உழைப்பால் உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் மனதார பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லுகின்றேன். பொதுவாக கோவை போன்ற மேற்கு மாவட்டங்களுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் வருகை தருகின்ற பொழுது முதலமைச்சருடைய பின்னால் இருக்கையிலே வாகனத்திலே செல்லுகின்ற பொழுது வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் என வரவேற்பை தந்து முதலமைச்சரை வரவேற்கின்ற பொழுது வாகனத்தை நிறுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த நிற்கக்கூடிய மக்களை பார்த்து நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது அந்த பொதுமக்கள் திரும்பவும் சொல்கின்றார்கள், நாங்கள் நன்றாக இருக்கின்றோம், நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்களா, உங்கள் உடலை பார்த்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக அடுத்த முறையும் நீங்கள் தான் முதலமைச்சர், எங்கள் ஆதரவு உங்களுக்கு தான் என்ற உறுதியை அவருடைய முக மலர்ச்சியோடு முதலமைச்சரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தொடங்கி பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள் என ஆதரவு முழுமையாக முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி வருகின்றார்கள். முதலமைச்சருடைய பணிகளை துணை முதலமைச்சர்கள் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து அரசுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பது, இளைஞரணியை வலுப்படுத்துவது, இளைஞர்களை ஒருங்கிணைப்பது என பல்வேறு பணிகளை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். எனவே 234 தொகுதிகளிலும் கரூர் மாவட்டம் 4 தொகுதிகளிலும் உதய சூரியன் வென்றது என்ற சிறப்பை 2021 உருவாக்கியதை போல 2026 நாம் இணைந்து உருவாக்கிட வேண்டும். அதில் கரூர் சட்டமன்ற தொகுதியும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தலைவர் அறிவிக்கின்ற வேட்பாளரை மகத்தான வெற்றி பெறச் செய்தோம். அதில் தலைவர் அறிவித்திருக்கின்ற ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பை மிக சிறப்பாக செய்த சட்டமன்ற தொகுதிகளில் கரூர் சட்டமன்ற தொகுதியும் கரூர் மாவட்டமும் இடம் இருக்கிறது. முதல் 10 தொகுதிகளில் கரூர் மாவட்டம் 4ம் இடம்பெற்றிருக்கிறது என்ற பெருமையை உருவாக்கிட வேண்டும். அதற்கு அனைவரும் சிறப்பாக இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, 270 பூத் இருக்கு மொத்தம். ஒரு 9 பூத்துல மட்டும் BLA 2 வரல. எனவே வந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எந்தெந்த பூத்துல அந்த 9 பேர் மட்டும் என்ற முயற்சியில் கரூர் தொகுதியும் கரூர் மாவட்டமும் வெற்றி பெற்றது என்ற சிறப்பை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நேற்று சொல்லி இன்று காலை அனைவரும் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அதே போல பகுதி ஒன்றிய கழகங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி என்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவருடைய சிப்பாய்களாக நாம் இருந்து இந்த பணிகளை சிறப்பாக செய்திடுவோம். அனைவரும் இணைந்து இந்த பணிகளை வெற்றியோடு தலைவரிடத்திலே ஒப்படைப்போம். வருகின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.